ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தேய்பிறை பிரதமை திதி பூரட்டாதி நட்சத்திரம் சூலம் நாம யோகம் பாலவம் பின்பு கௌளவம் கரணம் கீழ்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று தேய்பிறை பிரதமை திதியும் பூரட்டாதி நட்சத்திரமும் கூடிய இந்நாளில் குபேர வழிபாடு செய்வது செல்வ நிலை உயரும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் கவலைகள் உருவாகும். ரிஷபம் தனவரவு உண்டாகும். மிதுனம் தாமதம் ஏற்படும். கடகம் செலவுகள் அதிகரிக்கும். சிம்மம் ஆதரவு பெருகும். கன்னி சோர்வு உண்டாகும். துலாம் வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். விருச்சிகம் கவலைகள் உருவாகும். தனுசு நன்மைகள் கிடைக்கும். மகரம் அமைதியான நாளாகும். கும்பம் செலவுகள் அதிகரிக்கும். மீனம் பய உணர்வு ஏற்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.